பாஜகவால் தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது என்கிற அன்வர் ராஜாவின் கருத்து அதிமுக தலைவர்களிடையே ஒருமித்த கருத்து இல்லை என்பதை எடுத்துக்காட்டுவதாக கூறியுள்ள திருமாவளவன், பாஜகவினர் தேசிய ஜனநாயக கூட்டணி என கூறி வரும் நிலையில் இது அதிமுக கூட்டணியா அல்லது பாஜக கூட்டணியா என்பதை எடப்பாடி பழனிசாமி தான் விளக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி என்று சொல்லிக் கொண்டால் கூட அது பொருந்தா கூட்டணி. அவர்களால் மனம் ஒத்து களப்பணி ஆற்றுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அமித்ஷா அவர்கள் திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்கிறார். அதற்கு இதுவரையில் அதிமுக பொதுச் செயலாளரிடமிருந்து உறுதியான தகவல் இல்லை. தனி பெரும்பான்மையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று சொல்லியிருப்பதன் மூலம் அவர் கூட்டணி ஆட்சியை மறுக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்கிறோமே தவிர, நேரடியாக தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைவதற்கு அதிமுக உடன்படவில்லை, அதை ஏற்காது என்ற அறிவிப்பை அவர் இன்னும் வெளியிடவில்லை. அடுத்து இது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று பாஜகவினரே சொல்லுகிறார்கள். அதிமுக தலைமையிலான கூட்டணியா, பாஜக தலைமையிலான கூட்டணியா? முதலமைச்சர் யார் என்பதை தேர்தலுக்கு பின்னர் அமித்ஷா முடிவு செய்வார், மோடி முடிவு செய்வார் என்று பாஜக தரப்பில் சொல்லப்படுகிறது. இதற்கும் அதிமுக பொதுச் செயலாளர் உரிய விளக்கத்தை தருவார் என்று தமிழ்நாட்டு மக்கள் அவரோடு எதிர்பார்க்கிறார்.